டேய் எவன்டா அவன் என் பொண்டாட்டி ஃபோன்லேருந்து மெசேஜ் அனுப்பிச்சது? ஏன்னா அவன் I love you என் பொண்டாட்டியாவது இப்படி எல்லாம் அனுப்புறதாவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆண்கள் வந்து சில நேரங்களில் வந்து அப்படியெல்லாம் அவங்ககிட்ட இருந்து வந்துருமா அப்படின்னு நம்ம ஒரு சின்ன ஒரு நட்பாசம் தானே. ஓகே, இப்போ வந்து நாங்கள் தான் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி ஹரி பாலகிருஷ்ணன் அவர் ஏற்க
ஆனா நடுவர் அவர்களே, அன்னைக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறை உங்களோட மேடையில பேசினேன். அன்னைக்கு ஒரு விஷயம் சொன்னேன். எங்க பசங்க எல்லாம் லூசா இருக்கிறதுக்கு காரணம் பொண்ணுங்கெல்லாம் என்னைக்கு லெகின்ஸ்ன்ற பேர்ல டைட்டா போட்டாங்களோ அன்னைக்கு எங்க பசங்க லூஸ் ஆயிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இன்னைக்கு பொண்ணுங்களுடைய நிலைமையை சொல்லி பசங்களுடைய நிலைமையை சொல்ற மாதிரி ஒரு மேடை அமைஞ்சிருக்குன்றது உண்மையிலேயே வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். நடுவர் அவர்களே, ஒரு ஹிந்திக்கார பொண்ணு எங்களை வந்து மேரா பியார்னு சொல்லி கூப்பிடும் போது வராத சந்தோஷம், ஒரு தெலுங்கு பொண்ணு பாபான்னு சொல்லி கூப்பிடும் போது வராத மகிழ்ச்சி, ஒரு மலையாள பொண்ணு என்ன பிரேமேன்னு சொல்லி பேசும்போது வராத மகிழ்ச்சி, நம்ம கோயம்புத்தூர் பொண்ணு ஏழு மாமான்னு சொல்லும் போது வருதுன்னு சொன்னா அதுதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை. அந்த மொழிக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லி என்னுடைய உரையை துவங்கல மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மைக்குமே நான் நினைச்சு பார்க்கிறேன். ஏன்னா கவிஞர் மல்லூரி சொல்லுவார், ஒரு பொண்ணை உலக அழகியா தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னா இருபத்தி நாலு தகுதி இருக்குதான். சீன நாட்டு பொண்ணோட பாதம் இருக்கணும், அர்ஜென்டினா நாட்டு பொண்ணோட கழுத்து இருக்கணும், அமெரிக்க நாட்டு பொண்ணோட சிரிப்பு இருக்கணும், ஜப்பான் நாட்டு பொண்ணோட பல்லு இருக்கணும். இப்படி இருபத்தி நாலு தகுதி இருக்குதான். எந்த முட்டாள் இந்த தகுதிகளை வைத்தான் என்று தெரியவில்லை. இத்தனை தகுதிகளை சொன்னதற்கு பதிலாக ஒரு கொங்கும் பேசுகின்ற கோவை பெண்ணை உலக அழகி பட்டமாக கொடுத்துடலாம்னு சொல்லக்கூடிய ஒரு வரிகளை இந்த நேரத்தில் நினைவு கூறி அருமையான ஒரு தலைப்பு கொடுத்திருக்கீங்க நடுவர் அவர்களே. பதினாறு வயசுல கிழக்கு போகக்கூடிய ரயில ஏறி சிவப்பு ரோஜாவை பறிச்சதுனாலதான் நீங்க இன்னைக்கு வந்து புதிய வார்ப்புகளாக வந்துச்சு, காலத்துக்கும் நீக்கூடிய காவிய தலைவரா இருக்கீங்க. உங்களை வச்சுட்டு இந்த தலைப்பை பேசுறது உண்மைக்குமே எனக்கு மகிழ்ச்சிகரமா இருக்கு. என்ன தலைப்பு? குடும்பத்தினுடைய பிக் பாஸ் யார்? முதல்ல குடும்பம்னா என்ன தெரியுங்களா? ஹிலாரி கிளின்டன் அம்மா உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஊருக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது அந்த அம்மாட்ட பத்திரிக்கைக்காரங்க கேட்கிறாங்க, சார் எங்க ஊருக்கு வந்துட்டு நீங்க போறீங்க மேடம், உங்களுக்கு எங்க ஊர்ல என்ன பிடிச்சது அப்படின்னு. எங்களுக்கு உங்க ஊர்ல இருக்கக்கூடிய குடும்பத்தெல்லாம் பிடிச்சதுன்னு சொல்றாங்க. உடனே பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நீங்க கோவிலை பார்க்கறானே வந்தீங்க, கோவிலை பார்த்துட்டு குடும்பத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களே என்ன மேடம்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, கோவிலையும் பார்த்தேன் குடும்பத்தையும் பார்த்தேன், எங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, உங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, எங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, உங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, எங்க ஊர்ல எல்லாம் கோயில் கோயிலா இருக்குது, குடும்பம் குடும்பமா இருக்குது, உங்க ஊர்ல தான் ஒவ்வொரு குடும்பமும் கோயிலா இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட குடும்பத்துக்கான பிக் பாஸ் என்னுடைய ஆண்கள்னு சொல்லிட்டு நான் பேசுறதுல மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? அந்த பிக் பாஸ் இந்த பிக் பாஸ் நீங்க கனெக்ஷன்ல வச்சு பாத்துக்கீங்க. அங்க நூறு கேமரா, ஒரே ஒரு பிக் பாஸ். இங்க ஒரே ஒரு கேமரா, நூத்துக்கணக்கான பிக் பாஸ். இவ்வளவுதான் லிங்க் ரெண்டுக்குமே. அந்த அம்மா வந்து எங்க அம்மா தான் அவங்க வந்து என்ன பேச்சு பேசுனாங்க சொல்றாங்க, ஆண்கள்லாம் வந்து ஒய்ஃப் இருக்கும் போதே இன்னொரு பொண்ணுகிட்ட பேசுறாங்க, ஒய்ஃப் இருக்கும் போதே இன்னொரு பொண்ணை சைட் அடிக்கிறாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, எல்லா பெண்களுமே ஆண்களை தப்பா நினைக்கிறாங்க. ஒரு பத்து பொண்ணு போனா பத்து பொண்ணையும் ஒரே நேரத்துல பையன் பாப்பா. ஏன் தெரியுமா? ஒரு பொண்ணை மட்டும் பார்த்துட்டு மீதி ஒன்பது பொண்ணை பார்க்காம விட்டுட்டோம்னா அந்த ஒன்பது பொண்ணுங்களும் ஐயோ நம்ம அழகா இல்ல போல, அதனாலதான் அவங்க நம்மளை பார்க்க கூடாதுன்னு ஏங்கிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க பத்து பேரையும் பார்க்கிறோம். அந்த பெண்
சே, எவ்வளவு ஒரு பெரிய இந்த மாதிரி யாருங்க
இந்த பெரிய மனசு புரிஞ்சுக்காம நீங்க பேசுறீங்க. அந்த அம்மா சொல்றாங்க உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாட்டு சார். உண்மைக்குமே ஒரு காலத்துல எங்க வீட்டுல எல்லாம் எங்க அம்மா எல்லாம் தாலாட்டு பாடுவாங்க. மாமன் அடிச்சானா மல்லிப்பூ செண்டால, அத்தை அடிச்சானா ஆவரம்பு தண்டால, பாட்டி அடிச்சானா பாலூட்டு சங்கால, யார் அடிச்சு நீ எழுது அடிச்சார சொல்லி எழுதுன்னு சொல்லி சொல்லும் போது அந்த குழந்தையே அருமையா தூங்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். இன்னைக்கு எங்க அக்கா பையன் அழுதுகிட்டு இருந்தேன், பாட்டு ஏதாவது பாடி தூங்க வைங்கன்னு சொன்னேன். இந்த பாட்டை போட்டாங்க, உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? எனக்கு சந்தேகம், உருளைக்கிழங்கு தான் வீட்டு இருக்குல்ல, எதுக்கு கத்திரிக்காய் குடிக்க போச்சு? இப்படி எங்களுக்கு கேட்க தோணுது நடுவர். நீங்க இன்னைக்கு பிக் பாஸ்ன்ற பேர்ல என்னென்ன அலப்பறை பண்ணிட்டு இருக்கீங்க? அதுல சொல்ற மிக்ஸி எடுத்துட்டு போய் அவர் தான் வீட்டுல நிம்மதியா இருக்கட்டுமே விட வேண்டியதானே, போற இடத்துல இருந்து மிக்சி போடுங்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்றாங்க. ஆனா ஒரு லக்கு பாத்தீங்களா, அந்த அம்மாவோட வீட்டுக்காரருக்கு போற இடத்துல ஒரு பெக் பாயிண்ட் இருக்கு. நீங்க ஒண்ணு செய்யுங்க, இனிமே கிரைண்டரை கொண்டு போய் கிரைண்டர் போடுங்க, கிரைண்டர் சத்தத்தை கேட்கணும்னு சொல்லுங்க. ஆனா அப்பா பத்தி எனக்கு தெரியும், அவர் கிரைண்டர் ஒரு டாடா ஏஸ் வச்சு ஏத்தி அதை கொண்டு போய் போட்டாலும் போடக்கூடிய ஆள். என்னங்க பெண்கள்லாம் பிக் பாஸ் சொல்றீங்க? ஒரு நம்ம பண்பாடு என்ன தெரியுமா? ஒரு அமெரிக்காக்காரன் முத முறை யாரையாவது பார்த்தா நிறத்தை பார்த்து பேசுவான். அதனால முதல் கேள்வி நீங்க எந்த நாட்டுக்காரன்னு கேட்பான். ஒரு இங்கிலாந்துக்காரன் முத முறை யாரையாவது பார்த்து பேசினா மொழியை பார்த்து பேசுவான். அதனால முதல் கேள்வி நீங்க என்ன மொழி பேசுறீங்கன்னு கேட்பான். ஒரு ஜெர்மன்காரன் முதல் முறை யாரையாவது பார்த்து பேசினா அறிவை பார்த்து பேசுவான். அதனால முதல் கேள்வி நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்பான். ஆனா தமிழை முதல் முறை யாரையாவது பார்த்து பேசினா அடிவைத்தை பார்த்து பேசுவான். அதனாலதான் முதல் கேள்வி நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்பான். இந்த பண்பாடு பெண்களுக்கு இருக்குதா சார்? வீட்டுல வேலை முடிச்சுட்டு நம்மளால வருவான், வந்த உடனே எங்க இன்னைக்கு வேலை கஷ்டமா இருந்துச்சா, சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா, காபி சாப்பிடுறீங்களா, இப்படி ஏதாவது கேட்டா நீங்க பிக் பாஸ் நான் ஒத்துக்கலாம். அவர் அப்படித்தான் நொந்து வெயில்ல காஞ்சி பைக்கை ஓட்டிட்டு வந்து நிப்பாட்டி வீட்டுக்கு நுழைவார். சிலிண்டர் காலியா போச்சுங்க. உங்களை மாதிரியே உங்க பையன் சேட்டை பண்ணிட்டு வந்துட்டான், ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிட்டாங்க.
இல்ல இல்ல உங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கலாம்ங்கிற ஒரு ஃபீலிங்ல இருந்தாங்க. அதனால வந்தோடனே ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா என்ன பண்றது, அதனால முதல்ல அதை கரெக்ட் பண்ணிக்குவோம் அதுதானே.
சார் ஒரு விஷயம் சார், நீங்க சொல்ற இந்த மனைவி கேரக்டர், இந்த என்ட்ரன்ஸ்னு போர்டு போட்டு கொடுக்குற மனைவி கேரக்டர், இந்த மாதிரி ஏதாவது டேஸ்ட் நீங்க பேசி பார்த்துட்டு பண்ற கேரக்டர்லாம் மதிப்பிற்குரிய
இல்ல இல்ல இப்படித்தான் மனைவி இப்படிங்கிறது இல்ல, வேற மாதிரி கூட சில பேர் எல்லாம் இருக்காங்க.
இருக்காங்க. இந்த மாதிரி கற்பனை கதாபாத்திரங்கள் உங்க படங்கள்ல வந்துதான் நாங்க பார்த்திருக்கோமே.
ஏன்னா ஒரு ப ஒரு பஸ்ஸில் ஒருத்தன் வந்துட்டு இருந்தான்.
பின்னால் அவன் சம்சாரம் இருக்குது. இவனுக்கு முன்னால் வந்து ரொம்ப க்யூட்டாக ஒரு பொண்ணு. இவன் மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் பஸ்ஸு வந்து நின்னது ஒரு ஸ்டாப்பில். அந்த பொண்ணு இறங்குச்சு, இவனும் இறங்குனா பின்னாலேயே சம்சாரம். இந்த பொண்ணு இறங்கணுன்னு திரும்பி பலார்னு ஒரு அறை அரைஞ்ச அவனை. ஏன் பார்த்தா உன்னை இவ்வளவு இதாக தெரிகிற அறிவில்லை, பின்னால் வந்து கிள்ளி வச்சிட்டேன் அப்படின்னா இவன் முழிக்கிறான் திரு திருன்னு. அப்படியே பொண்டாட்டி பார்க்குறான். அவர் திட்டிட்டு போயிட்டார். பொண்டாட்டி சத்தியமாக சொல்கிறேன், சாமி சத்தியமாக நான் கிள்ளவே இல்லை அப்படின்னா. அதுக்கு அவ சொன்னா, இல்லை நான் தான் கிள்ளினேன். என்னென்ன ஏன் ஒரு தடவை பார்த்தா பரவாயில்ல, இன்னும் மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்கறேன் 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 பார்க்க என்னால் தாங்கிக்க முடியல, அதனால ஒன்று வாங்கிட்டுன்னு தான் பின்னாலேருந்து நான் கிள்ளி வச்சேன். இப்படியும் கொஞ்சம்
இருக்காங்க. ஆனா நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுமா, நாங்கெல்லாம் எதிர்பார்க்கறது டென்ஷனா வீட்டுக்கு போனாலும் கூல் பண்ற மாதிரி மனைவி அமையணும். ஆனா கிடைக்கிறது தெரியுமா, கூலா போனாலும் டென்ஷன் படுத்துற மாதிரி மனைவி தான் கிடைக்கும். சார் நீங்க உங்க உங்களுடைய திரைப்படங்களே வந்து எங்க எங்க ஆண்களுக்கு தான் சப்போர்ட். ஏன்னா அந்த பேர்கள்லாம் பாருங்க, மௌன கீதங்கள். எங்க பசங்க என்ன பண்ணாலும் அமைதியா இருக்கிறதுக்காகவே கொடுத்த ஒரு படம்ன்ற மாதிரி நாங்க நினைச்சோம். இன்று போய் நாளை வா, ஒரு கை ஓசை, இப்படிலாம் எங்க எங்க ஆண்களுக்காக உள்ளதா. நீங்க பெண்கள் பிக் பாஸ் பிக் பாஸ்ன்னு பேசுறாங்க. ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், நாங்கெல்லாம் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா, சந்தோஷமா ஆரம்பிச்சு சந்தோஷமா முடியறது மாதிரி ஒரு பாக்யராஜ் ஸ்கிரிப்ட்ல ஒரு மனைவி அமை அமைவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா எங்களுக்கு கிடைக்கிறது என்ன தெரியுமா, கொடுமையா ஆரம்பிச்சு கொடுமையாக முடிகிற பாலா சார் ஸ்கிரிப்ட் மாதிரி தான் எங்களுக்கு கிடைக்குது. நடுவர் அவர்களே, இப்போ எங்க ஆண்களுடைய நட்பு போல ஒரு பெண்ணால பார்க்க முடியுமா? எது சார் பிக் பாஸுக்கான அடையாளம் என்ன தெரியுமா? நண்பர்களை பேணணும். ஒரு கவிதை அழகா சொல்லுவாங்க, நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம். நேற்று சம்பவம் இன்று சாதனை நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி நாளை மனைவி பெண்கள் கூட மாறலாம். ஆனா நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்னு சொன்னா இந்த நண்பர்களை கணவன்களை போல நேசிக்க முடியுமா? ஆனா பெண்களுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு தெரியுமா? கணவனுக்கும் மனைவிக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு. ஒரு மனைவியோட தோழி வீட்டுக்கு வந்தா அவங்க காஃபி குடுக்கறது மாதிரி பார்ப்பாங்க. ஒரு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தா கஷாயம் கொடுக்கறது மாதிரி பாக்குறாங்க. ஆனா எங்க பசங்க கணவன்கள் அப்படி கிடையாது. எங்களுடைய பசங்க வந்தா காப்பி குடிக்கிறது மாதிரி பார்ப்போம், அவங்க நண்பர்கள் வந்தா பூஸ்ட் குடிக்கிற மாதிரி கூட பார்ப்போம். இது ஆண்களுடைய பெருந்தன்மைங்க. இது
இல்லை இல்லை இப்போ அவங்க ஃப்ரெண்டு வரும்போது நம்ம எப்படி பார்க்குறோம்?
பூஸ்ட் குடிக்கிறோம்.
இல்லை இல்லை என் ஃப்ரெண்டுங்கன்னு சொல்லி வரும்போது நம்ம பார்க்குற பார்வைங்கிறது ஒன்று இருக்குல்ல. சிலது சில நேரங்களில் அந்த பார்வையிலேயே அவங்களுக்கு எரிச்சல் வர்ற அளவுக்கு பெரிய தகராறு.
என்ன பண்றது நடுவர் அவர்களே, மார்க்கெட்ல தேடி கண்டுபிடிச்சு ஒரு செல்லு வாங்கினதுக்கு அப்புறம் தான் நல்ல நல்ல மாடலா வெளியே வருது.
நடுவர் அவர்களே, நீங்க முல்லா கதை ஒண்ணு சொன்னீங்க. நீங்க வெவ்வேறு இடங்கள்ல நம்ம பார்க்கலாம், யார் கல்யாணம் ஆன பசங்க ஆகாத பசங்க அப்படின்றது பார்க்கறதுக்கு குழப்பமா இருக்கும். ஆனா இந்த மாதிரி கடை வீதியில வந்து பாருங்களேன், யாரெல்லாம் கடை வாசல் நின்னு தலையை சொரிஞ்சிட்டு இருக்கானோ அவனெல்லாம் கல்யாணம் ஆனவன். மனைவி கேட்பாங்க, சிபான் புடவை இருக்கா, டெனிம் புடவை இருக்கா, பார்ட்வேர் புடவை இருக்கா, டிஷ்யூ புடவை இருக்கா? கணவன் போய் கேட்பான், இஎம்ஐ இருக்கா, கடன் ஏதாவது கொடுப்பீங்களா, இந்த மாதிரி கேட்பான். எதுனாலுமே நீங்க ஒரு முல்லா கதை அருமையா சொன்னீங்க. நாங்க ஏன் எல்லா சூழ்நிலையும் அமைதியா இருக்க தெரியுமா? அதுக்கு முல்லா கதையிலே ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. அரசர் வந்து சொன்னாரா, எனக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உருளைக்கிழங்கு சிறந்த உணவு, தினந்தோறும் இதையே சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னா முல்லா சொன்னார். ஆமா ஆமா, உருளைக்கிழங்கு சிறந்த உணவு, இதையே சமைப்போம் அப்படின்னு. ரொம்ப நாள் தொடர்ந்து உருளைக்கிழங்கா சாப்பிட்டு சாப்பிட்டு அரசருக்கு போர் அடிச்சு போய், இந்த உலகத்திலே மோசமான காய் உருளைக்கிழங்கு மாதிரி எதுவும் கிடையாது, இதை என்னையோட நிப்பாட்டிங்கன்னு சொல்லிட்டு முல்லாவை பார்த்து கேட்கிறாங்க, என்னாச்சு? ஆமா ஆமா, இந்த உலகத்திலே ரொம்ப மோசமான காய் உருளைக்கிழங்கு. அப்ப மன்னர் கேட்கிறாரா, அன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொன்னப்ப நல்லா இருக்குன்னு சொன்னேன், இன்னைக்கு நல்லா இல்லைன்னு சொல்லும் போது நல்லா இல்லைன்னு சொல்றேன், இது என்ன கணக்கு வழக்குன்னு கேட்கும்போது முல்லா சொன்னாரா, மதிப்புக்குரிய மன்னர் அவர்களே, நான் உங்ககிட்ட வேலை பார்க்கிறேன், உருளைக்கிழங்கிட்ட வேலை பார்க்கல. அது மாதிரி இடம் மறிச்சு நடந்துக்கிறது எங்களோட கணவர்கள் தான். நீங்க பண்றதுக்கெல்லாம் சைலண்டா இருக்கணும்னா காரணம் என்ன? அமைஞ்சிருச்சு வச்சு வாழ்ந்து போன்ற ஒரு தலையத்தை நீங்க பல பேர் கை தட்டுறாங்கன்னா என்ன காரணம்? அப்படித்தான் பல பேர் கேஸ் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நடுவர் அவர்களே, ஒரு விஷயம் நான் சொல்றேன். ஒவ்வொரு கணவனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த அழகை ரசித்து பார்த்தால்தான் அவன் எவ்வளவு முக்கியமானவன் நமக்கே தெரியும். இப்போ ஒரு ஒரு கணவன் என்பவன் கணவனோடு நின்றது ஒரு தந்தையாகும் போது நீங்க சொன்னீங்க பத்து மாசத்துடைய அந்த வழிகளை பற்றிலாம் சொன்னீங்க. ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல அறுநூறுக்கு அறுநூறு மார்க் எடுத்த ஒரு பொண்ணு சாதனை படைச்சாங்க. அந்த பொண்ணை விட கடலூர்ல நானூத்தி எழுபத்தி ஒன்பது மார்க் டுவெல்த்ல இருக்க ஒரு பொண்ணை வந்து நான் ரொம்பவே வந்து பாராட்டணும். ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த பொண்ணு எக்ஸாம் எழுத போறாங்க, கிரிஜான்னு சொல்லி அந்த பொண்ணு எக்ஸாம் எழுத போகும்போது சொந்தக்காரங்கெல்லாம் அந்த ஸ்கூல் வாசல்ல வந்து நிக்கிறாங்க. என்னன்னு கேட்கும்போது அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க, உன்னுடைய அப்பா தவறிட்டாரு, அவர் உடம்பு சரியில்லாம தவறிட்டாரு, எங்க அப்பா என்னை ஆசையோட அனுப்பி வச்சாரு பரீட்சைக்கு, அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் அழுதுட்டு பெல் அடிச்சோடனே விறுவிறுன்னு உள்ள போய் உட்காந்து எக்ஸாம் எழுதுறாங்க. உடனே சொந்தக்காரங்க கூட பேசிட்டாங்க, அப்பா இறந்து போயிட்டாருன்னு சொல்றோம், இந்த பொண்ணு போய் பரிசு எழுதிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது அந்த பொண்ணுகிட்ட கேட்கறாங்க, ஏமா உங்க அப்பா இறந்துட்டாருன்னு சொல்றோம், நீ உள்ள போய் அதையும் பொருட்படுத்தாம போய் பரிசு எழுதிட்டு வரையே என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றாங்க, ஒரு பையனா இருந்திருந்தா எங்க அப்பாவுக்கு கொல்லி வச்சு நான் இறுதி சடங்கு செஞ்சிருப்பேன், ஆனா நான் பொண்ணா போயிட்டேன், எனக்கு செய்யக்கூடிய என் தந்தைக்கு நான் செய்யக்கூடிய இறுதி சடங்கு என்னவென்றால் என் தந்தையினுடைய கனவை நனவாக்குவதுதான் நான் அவருக்கு செய்யக்கூடிய இறுதி சடங்கு, அதைத்தான் நான் சிறப்பா செஞ்சு முடிச்சேன்னு அந்த பொண்ணு சொல்லி அறுநூறுக்கு நானூத்தி எழுபத்தி ஒன்பது மார்க் வாங்கினாங்க. ஒரு தந்தை என்பவர் இருந்தும் செய்ய வைப்பார், இறந்ததற்கு பிறகும் செய்ய வைப்பார். அவர் அதுதான் ஒரு பிக் பாஸுக்கான அடையாளமே. நான் நிறைவா ஒரு கவிதையோடு சொல்றேன் நடுவர் அவர்களே. குமைமுத்து அவர்கள் அழகா ஒரு பேட்டியில சொல்வார், இன்பத்தில் சிரிக்கிறவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிக்கிறவன் ஞானி, கண்டவுடன் சிரிக்கிறவன் காரியவாதி, கற்பனையில் சிரிக்கிறவன் கவிஞன், நிலை உணர்ந்து சிரிக்கிறவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராது சிரிக்கிறவன் நிதானமற்றவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உண்மையான மனிதன். உழைப்பில் சிரிக்கக்கூடிய ஒவ்வொரு கணவனும், உழைப்பில் சிரிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் குடும்பத்தின் பிக் பாஸ் என்று சொல்லி நல்ல தீர்ப்பு வழங்க காத்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களுக்கும் நல்ல வாய்ப்பு தந்த கொங்கு கோவை மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.